Welcome to BlackSattai AI, where we talk truth, not bluff. Every word here comes from real experience, not hype. Let's decode the world of AI, one tool at a time.
வணக்கம். ஓப்பன் ஏஐயோட கோடெக்ஸ் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்போ அது நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை செய்யுது. நாம சும்மா வரையற படங்களை வேலை செய்யற அப்ளிகேஷனா மாத்துது. வாங்க, AI கோடிங்கோட இந்த அடுத்த கட்ட பரிணாமத்தை பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு ஒயிட் போர்டுல உங்க ஐடியாவை சும்மா கிறுக்கி வைக்கிறீங்க. அந்த கிறுக்கலை ஒரு முழுமையான ஒர்க்கிங் ஆப்பா மாத்த முடிஞ்சா எப்படி இருக்கும்? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர்ற மாதிரி இருக்குல்ல? ஆனா இது இப்போ நிஜமாகிடுச்சு. சோ நாம இப்போ கோடிங்கோட ஒரு புது சகாப்தத்துக்குள்ள நுழையறோம். வெறும் டெக்ஸ்ட்டை டைப் பண்ணி AI கிட்ட இருந்து கோடு வாங்குறதெல்லாம் பழைய கதை. இனிமே நம்மளோட பார்வையே புரிஞ்சுக்கிற ஒரு AI உலகத்துக்குள்ள போறோம். இப்போ வரைக்கும் AI coding அசிஸ்டன்ஸ்னா என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அது நம்ம டீம்ல இருக்கிற ஒரு மெம்பர் மாதிரி. நம்ம ஒரு ப்ராம்ப்ட் எழுதி கொடுத்தா அது நமக்காக கோட் எழுதி தரும். இதுவே ஒரு பெரிய விஷயம்தான். ஆனா அசலைன மேஜிக்கே இப்பதான் ஆரம்பிக்குது. உங்க AI teammate நீங்க சொல்றத கேட்கறதோட மட்டும் இல்லாம நீங்க என்ன கற்பனை பண்றீங்கன்னு பார்க்கவும் முடிஞ்சா, இங்க தான் பார்வை, அதாவது விஷன் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் உள்ள வருது.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற இந்த மேற்கோள் இத ரொம்ப அழகா சொல்லுது. பாருங்க, ஒரு ஏஐக்கு பார்க்கற திறன் இருக்கிறது ஒரு மேஜிக்னா, அது செஞ்ச வேலைய அதுவே பார்த்து எல்லாம் கரெக்டா இருக்குன்னு செக் பண்ணிக்கிறது தான் உண்மையான மாயாஜாலம்.
சரி, இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இது உண்மையில எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க, ஒண்டர்லஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்பை ஒரு சிம்பிள் ஓவியத்தை வச்சு எப்படி ஒரு அட்டகாசமான ஆப்பா மாத்துனாங்கன்னு ஒரு டெமோ பார்க்கலாம். ஓகே, நம்ம கிட்ட இப்போ வண்டர்லஸ்ட்னு ஒரு டிராவல் ஆப் இருக்கு. பார்க்க நல்லா இருக்கு, ஆனா ரொம்பவே சிம்பிளா இருக்கு. இந்த ஆப்பை தான் இப்ப நாம அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போறோம். நம்மளோட கோல் என்ன? சிம்பிள். இந்த ஹோம் ஸ்கிரீனை இன்னும் கொஞ்சம் சூப்பரா அட்ராக்டிவா மாத்தணும். அதுக்காக பெரிய டிசைன் டாக்குமெண்ட்லாம் எதுவும் இல்ல. ஜஸ்ட் ஒயிட் போர்டில் வரைஞ்ச ஒரு 3D Globe, அவ்வளோதான் பிளான். இதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். வெறும் மூணே ஸ்டெப் தான். முதல்ல அந்த ஒயிட் போர்டில் வரைஞ்சதை ஒரு போட்டோ எடுக்கணும். ரெண்டாவது, அதோட சேர்த்து சில சிம்பிளான இங்கிலீஷ் வார்த்தைகள்ல நமக்கு என்ன வேணும்னு சொல்லணும். மூணாவது, கோடெக்ஸ் அதோட வேலையை பார்க்க விட்டுறணும்.
இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கு கொடுத்த ப்ராம்ப்ட்ல எந்த ஒரு கஷ்டமான கோடிங் வார்த்தையும் இல்ல. ஒரு 3D Globe சுத்தணும், யூசர் அதை டச் பண்ணா இடத்தோட டீடைல்ஸ் வரணும், இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷ்ல தான் சொல்லியிருக்காங்க.
அண்ட் இதோ பாருங்க, கோடெக்ஸ் என்ன பண்ணிருக்குன்னு. அந்த சாதாரண ஸ்கெட்ச்ல இருந்து முழுசா இன்டராக்ட் பண்ணக்கூடிய அனிமேஷனோட ஒரு 3D ஆப்பை உருவாக்கிடுச்சு. இதுல டூல் டிப்ஸ், நேவிகேஷன் எல்லாமே இருக்கு. என்ன ஒரு ஆச்சரியமான மாற்றம் பாருங்க.
ஆனா கதை இதோட முடியல. கோடெக்ஸ் வெறும் கோடை மட்டும் ஜெனரேட் பண்ணல. அதுக்கு மேல ஒரு படி போய் அது செஞ்ச வேலைய அதுவே செக் பண்ணிக்குது. ஒரு திறமையான டெவலப்பர் மாதிரி. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்ததா டீம் என்ன பண்ணாங்கன்னா, கோடெக்ஸ் கிட்ட டிராவல் லாக்னு ஒரு புது ஸ்கிரீன் சேர்க்க சொன்னாங்க. ஆனா ஒரு முக்கியமான கண்டிஷனோட. அந்த ஆப் கண்டிப்பா மொபைல்லையும் சரியா தெரியணும், அதாவது ரெஸ்பான்சிவா இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, இதுதான் கோடெக்ஸோட புத்திசாலித்தனம். அது டெஸ்க்டாப் வியூ, மொபைல் வியூன்னு ரெண்டையுமே உருவாக்கிடுச்சு. அது மட்டும் இல்லாம நான் இங்க சொன்ன வேலையை கரெக்டா முடிச்சிட்டேன்னு சொல்ற மாதிரி ரெண்டு வியூவையும் அதுவே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருக்கு.
இந்த தன்னைத்தானே சரிபார்க்கிற ப்ராசஸ்க்கு பேர் தான் நெருக்கமான மறுசெய்கை வளையம் அல்லது டைட் இட்டரேஷன் லூப். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ஹியூமன் டெவலப்பர் எப்படி வேலை செய்வாங்களோ அதே மாதிரி கோடெக்ஸும் ஒரு ப்ரௌசரை ஓபன் பண்ணி டிசைனை பார்த்து வேற வேற சைஸ்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எல்லாம் பக்காவா இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்குது. அப்படியே ஒரு மனுஷன் வேலை செய்யற மாதிரி.
சோ நாம பார்த்த இந்த டெமோவுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் இருக்கு. இது வெறும் ஒரு கோடிங் டூல் கிடையாது, இது ஒரு புது கிரியேட்டிவ் பார்ட்னர். நாம AI கூட சேர்ந்து வேலை செய்யற முறையையே இது மொத்தமா மாத்தப் போகுது. எப்படி?
இந்த மேஜிக்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி பேரு தான் ஏஜென்டிக் திறன்கள். சுருக்கமா சொன்னா, நாம ஒரு இலக்கை கொடுத்தா அதை அடையறதுக்கு பிரவுசர், ஃபைல் சிஸ்டம்னு அதுக்கு தேவையான எல்லா கருவிகளையும் ஏஐயே தானா பயன்படுத்துற திறன் தான் இது.
இந்த மாதிரி ஒரு திறன் இருக்கிறதால என்னெல்லாம் பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்க. பெரிய டேட்டா செட்ல இருந்து அழகான சார்ட்ஸ் உருவாக்கலாம். ஒரு பெரிய கோடை அனலைஸ் பண்றதுக்கு குட்டியா ஒரு ஆப் ரெடி பண்ணலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் சாத்தியமாகுது.
இந்த மேற்கோள் ரொம்ப அருமையா சொல்லுது. நீங்க ஒரு டிஷ்யூ பேப்பர்ல கிறுக்கி கொடுத்தாலும் சரி, இல்ல ஃபிக்மால ஒரு டீடைல்டு டிசைன் கொடுத்தாலும் சரி, எதிலிருந்து வேணாலும் ஒரு ஆப்பை உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு இது ஃபிளெக்சிபிள்.
சோ நாம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெரிய மாற்றம். ஏஐங்கிறது இனிமே நாம சொல்றதை செய்யற ஒரு டூல் மட்டும் கிடையாது. அது ஒரு உண்மையான கிரியேட்டிவ் பார்ட்னரா மாறிட்டு வருது. நம்ம மனசுல இருக்கிற ஒரு விஷுவல் ஐடியாவை புரிஞ்சுகிட்டு அதை நிஜமாக்க உதவுற ஒரு நண்பன் மாதிரி.
இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். உங்ககிட்ட இப்படி ஒரு கிரியேட்டிவ் பார்ட்னர் இருந்தா உங்க கற்பனையில இருக்கிற எந்த அற்புதமான விஷயத்தை நீங்க முதல்ல உருவாக்குவீங்க? யோசிச்சு பாருங்க. இதோட சாத்தியங்களுக்கு எல்லையே இல்ல.
You've been watching BlackSattai AI, where truth meets experience. Don't forget to like, comment, and subscribe. Tell us which AI tool, framework, or methodology you want us to review next. Share this video and help us build a communication channel for the AI. Together, without bluff.